சிம்பிளாக ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம் குழந்தைகளுக்கு. இதில் ரொம்ப பெரிய பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. சிம்பிளாக நம்ம இருக்கிற பொருட்களை வச்சு பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், ஒரே ஒரு முட்டை மட்டும் தேவைப்படும். ஒன்றோ இல்லைன்னா ரெண்டு, அவ்வளோதான். இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி நம்ம வீட்டில் பண்ண போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். முட்டைக்கோஸ் எப்போவுமே நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து தனித்தனியாக வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது சீக்கிரமாக ரெடி ஆகிடும். எக் வேணாம் அப்படின்னா நீங்கள் பன்னீர் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இதே பேனில் தான் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வணக்க போகிறோம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. பூண்டு, பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா பீன்ஸ், வெங்காயம், முட்டைக்கோஸ், உப்பு, கேரட், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இது வதக்கும் போது மட்டும் லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். மீடியம் டு ஹைலேயே வச்சு வதக்கினா மட்டும்தான் அந்த ஃப்ரைட் ரைஸில் கிறிஸ்பினஸ் வரும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் இருந்தாலுமே கெட்டு போகாது. இதுக்கு மிளகாய்த்தூள் கொஞ்சம் மட்டும், கரம் மசாலா, மிளகுத்தூள் இது மட்டும் போட்டுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் ரோஸ்ட் பண்ணணும். ஸோ ரெஸ்டாரண்ட் ரோட் சைடெல்லாம் கொஞ்சம் மிளகாத்தூளும் கரம் மசாலா போடுவாங்க. ஸோ அதான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு சொல்லலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் ரைஸை போட போகிறோம். நான் ஏற்கனவே பாசுமதி ரைஸை நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் jeera rice, normal rice, Kollam rice, Sona Masoori எது வேணாலும் போட்டுக்கலாம். சாஸ் அப்படிங்கும்போது red chilli sauce, tomato sauce, ஃபைனலாக நம்ம முட்டை இதை போட்டுட்டு அதே மாதிரி மீடியம் டு ஹையில் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இதில் இருக்க ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் தண்ணி இருந்தனாலும் மாய்ஸ்டர் இருந்தனாலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ எப்போவுமே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அப்படிங்கும்போது இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸில் போட்டுக்கலாம். சூடாக பாக்ஸில் போடும்போது ஸ்டீம் வரும். ஸோ மத்தியானம் வரைக்கும் இருக்கும்போது அதை கெட்டு போக பார்க்கும். அது எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே நம்ம அப்படி தான் பண்ணணும்.
இதுக்கு மேலே நீங்கள் க்ரீன் ஆனியன் இருந்தால் போடலாம், அதாவது வெங்காயத்தாள். அப்படி இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.